ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி முடிய போகிறது. ஏழரை நாட் சனி பிடியிலிருந்து அவங்க தப்பித்துக் கொள்கிறார்கள். எதிர் வருகின்ற இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடைபெறுகின்ற செருப்பேச்சில் வந்து சனி பகவான் வந்து கம்ப்ளீட்டாக செவன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் முடித்து மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை பிடியிலிருந்து அவங்க வெளியே வருகிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய அதிருஷ்டமான விஷயம் அல்லவா? ஆக இந்த அடுத்தி ஆறு மாதங்கள், அதாவது நான் சொல்லக்கூடிய இப்போது செப்டம்பர்லேருந்து மார்ச் வரை இருக்கின்ற ஆறு மாதங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இதில் அலசல். ஏன்னா சனி பகவான் வந்து விட்டு செல்லும் போது அவர் அபாரமாக கொடுத்துட்டு தான் செல்லுவார் அப்படின்றது ஒரு பழமொழி. அதனால்தான் சனி பகவான் கோரே கொடுப்பார் இல்லை, தடுப்பார் இல்லை, கெடுப்பார் இல்லை. அவர் கொடுக்க நினைச்சா யாரும் தடுக்கவும் முடியாது நவக்கிரகங்கள்லேயே. அவர் கெடுக்க நினைச்சாலும் யாரும் தடுக்க முடியாது நவக்கோள்களே. அவர் கொடுக்க நினைச்சாலும் யாரும் ஒன்றும் இடைஞ்சல் பண்ண முடியாது. காரணம் என்றால் அத்தகையான ஒரு நீதிமானாக கர்ம பலனுக்கு ஒரு அதிதேவதையாக அவர் விளங்குகிறார். ஆக நீதி தேவனாக இருக்கிறதுனால் நிச்சயமாக மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகள் நடக்க போகிறது. இந்த ஆறு மாதம் வந்து நமக்கு அவர் இப்போ குடுக்கூடிய காலம்னு சொல்லலாம். ஆல்ரை ஏழரை நாட்டு சனி இன்னும் முடியவில்லை, இருந்தாலும் அதனுடைய பாதிப்புலேருந்து அதனுடைய தாக்கத்துலேருந்து அவங்க ஆல்மோஸ்ட் ஆல் வெளியே வந்துட்டாங்கன்னு நம்ம சொல்லலாம். அது எப்படிங்க சார் இன்னும் ஆறு மாதம் இருக்குது இல்லை, ஆறு மாதம் நம்மளை வந்து ஆட்டி படைக்காமல் விட்டு விடுவார் அப்படின்ற நிறைய பேர் நினைக்கலாம். பட் அப்படி இருக்காது. ஏன்னா சனி பகவான் வந்து ஏழரை நாட்டு சனியில் வந்து ரெண்டரை ரெண் ரெண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை படிப்படியாக, அதாவது ஜென்ம சனி, பாத சனி, விரை சனி, இப்படி ஒன்று ஒன்று ஒரு ரெண்டரை ஆண்டு கணக்கு வச்சுக்கிட்டு தான் அவர் பண்ணுவார். அதனால தான் இப்போது மகர ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல சனி பகவான் வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ ஏழரை கிட்டத்தட்ட ஆக போகுது அடுத்து மார்ச் வர்றதுக்குள்ள. இப்போது இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இவங்க என்ன கஷ்டப்பட்டாங்க, என்ன ப படிப்பினைகளை கற்றுக்கொண்டாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவங்க எதிர்கொண்ட பிரச்சனைகளுக்கு அளவே கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து ஏழரை என்னன்றது என்ன, நமக்கு ஏழரை சனி பகவான் வந்து விட்டார் என்றாலே முதல்ல இருக்கின்ற வேலைகள் வந்து பறிப்போகும், தொழிலில் பயங்கரமான கஷ்டங்கள் வந்துடும், கூட வேலை செய்கின்ற ஆட்டுகளை நமக்கு ப பிரச்சனைகளை உருவாக்குவாங்க.
அவங்க சொந்த பந்தத்தில் பல பிரச்சனைகள் வரும், அண்ணன் தம்பி கூட சண்டைகள் வந்துடும், சொத்து பிரச்சனைகள் வந்துடும், உடன்பிறப்புகளில் வந்து ஏகப்பட்ட ஏமாற்றங்கள் வந்துடும். அதாவது சனி பகவான் ஏழரை வரதுன்னா என்ன, அடுத்து முப்பது வருஷத்துக்கு நீங்கள் ரெடியாக இருக்கக்கூடிய அளவுக்கு பயங்கரமான ஒரு லெசன்ஸ் வந்து நமக்கு அவர் படிப்பினைகள் வந்து கொடுத்துட்டு தான் போவார். அப்போ தான் நீங்கள் இந்த முப்பது வருஷம் சர்வைவ் ஆக முடியும். அதுதான் உண்மை. ஏன்னா இந்த முப்பது வருஷம் நீங்கள் அடுத்த முப்பது வருஷம் அவர் வர்றதுக்குள்ளே நீ ரெடியாக இருக்கணும்னா you have to get number of lessons with the people. Then only you have a great experience from the public. ஒரு அவமானப்படுறது, அசிங்கப்படுறது, சம்மந்தம் இல்லாத வழக்கு, கோர்ட்டு கேஸு, அண்ணன் தம்பி பிரச்சனை, சொத்து சண்டை, நல்லவங்க நம்பினவங்க ஏமாத்திடுவாங்க, முகம் தெரியாத நிறைய நபர்கள் உள்ள நுழைஞ்சு நிறைய வெளியே தொந்தரவுகள் தருவார்கள். குடும்பத்தில் சண்டை சச்சரவு, எது பேசினாலும் தப்பு, எது செய்தாலும் குற்றம், நம்ம என்ன பண்ணாலும் அது வந்து தவறாக மாறி போயிடும். எப்படி இது ஒரு ஒரு மேஜிக்கல் ட்ரிக்ஸ் மாதிரி லைஃப் வந்து ஏழரை வந்து கொண்டு போயிடும். நல்லா பழகிட்டு இருந்த நண்பர்களை கூட மாறிவிடுவார்கள். நல்ல அப்பா அம்மா அப்பா அம்மா உறவுகளில் இருக்கின்றவர்கள் வந்து அவங்களை விட்டு விலக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுவார். அதாவது என்னென்ன நடக்கக்கூடாதோ, என்னென்ன கொடுமைகள் நடக்கக்கூடாதோ அத்தனை கொடுமைகள் நிகழ்த்தக்கூடிய ஆற்றல் வந்து சனி பகவானுக்கு உண்டு. அதுக்கு மேல் நம்ம போய் பார்த்தோம்னா அது வந்து கர்ம தீரி, கர்மா தீரி பிரகாரம் என்னென்ன நடக்கணுமோ அது அவர் அந்தந்த காலகட்டத்தில் கொடுக்காரு. அதுக்கு தான் ஏழரை என்றதே வருதுன்றதை நாம் பல முறை பல வீடியோகளில் சொல்லியிருக்கோம். ஸோ மகர ராசி அன்பாளுக்கு ஒரு குறுக்காக சொல்லணும்னா நம்ம என்ன அடுத்து நடக்க போகுது அடுத்த மாதம், ஏன்னா இன்னும் ஆறு மாதம் இருக்குது, இந்த ஆறு மாதத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்து அந்த தாக்கத்துலேருந்து விடுபட்டு இருக்கிறீர்கள்னு உறுதியாக என்னால் சொல்ல முடியும். ஏன்னா நான் பல ஆயிரக்கணக்கான பேர் அனுபவங்களில் பார்த்துருக்கேன். ஸோ இது வந்து என்னென்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு அத்தகையான ஒரு இது இருக்கும். சனி பகவான் வரும்போது ஒரு ரெண்டு மாதம் முன்னாடியே வந்துடுவார் அவர். அவர் பயிற்சி நடக்கிறது என்னாவே ரெண்டு மாதம் முன்னாடியே, இப்போ மார்ச்சில் பயிற்சி நடக்குதுன்னா ஜனவரிலேருந்து அவரோட இன்டிமேஷன் காட்டுவார். அதாவது ஒரு அலாரம் மாதிரி சனி பகவானை பொறுத்தவரை அப்படிதான். ஆனால் அது போலவே மற்ற கிரகங்கள் அப்படி கிடையாது. அவங்க வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் சனி பகவானை பொறுத்தவரை வர்றதுக்கு முன்னாடியே அவர் வந்து தன்னுடைய வேலைகளை காட்ட ஆரம்பிச்சிருவார். நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சனி பகவானால தொப்புளு கூட இருக்கிறதுலேருந்து மரண படுக்கை வரை இருக்கின்ற எல்லா வேலைகளும் சனி பகவான் தான். பிறப்பு, இறப்பு, இருப்பு, இறப்பு மூணும் அவரோட கையில் இருக்கிறதுன்றது நம்ம உறுதியாக மறக்கக்கூடாத உண்மை. ரைட், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். அதாவது அவங்க அவங்களுக்கு கொடுத்த படிப்பினைகள், அவங்க அவங்களுக்கு கொடுத்த அனுபவங்கள் என்பது தனிப்பட்ட முறையில் வெவ்வேறு விதமாக இருந்தாலும் பாதிப்பு என்பது, பெயின் என்பது டிராஸ்டிக்காக தான் இருந்திருக்குது. நிறைய பேருக்கு இன்னும் சொல்ல போனால் டிசாஸ்டராகவே இருந்திருக்குது நம்ம சொல்லலாம். அதாவது வந்து அந்த அளவுக்கு டிகிரி டிகிரிஸ் ஆஃப் பாதிப்பு பாதிப்புன்றது வந்து இன்டென்சிட்டி வந்து கொஞ்சம் குறைபாடு இருக்கலாம். பட் ஆனால் நிறைய பேருக்கு வந்து பயங்கரமான தாக்கம் கொடுத்துருக்கிறது, அதில் மாற்றுக்கிறது இல்லை. அப்போ நம்ம பன்னிரெண்டு பாவங்கள் எடுத்துக்கொண்டால் எல்லா பாவத்துலேருந்து பாவி பாதிப்பு வந்துடும். ஃபஸ்ட்டு பாவம் எடுத்துக்கொண்டால் அது ஒரு ஒரு சுயமரியாதைக்கூடிய பாவம், அது மரியாதை பங்கம் ஏற்படுத்தக்கூடிய பாவம். ரெண்டாவது எடுத்துக்கிட்டால் குடும்பம், தனம், பணம் போயிடும், ஏமாற்று ஏமாற்று வேலைகள் நிறைய நடக்கும். மூணு முயற்சிகளை தோல்வி பெற்று போவோம். நாலு வந்து சுகம், சுகம் பாழா பாழாக போயிடும். ஐந்து பிள்ளைகளால் சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகளை சந்திப்பார். மைண்டு வந்து நம்ம நினச்சி பண்ண நடக்காது. ஆறு எதிரிகள், கோர்ட்டு வழக்கு வம்பு தும்பு எல்லாம் சேர்ந்து வந்துடும். ஏழு குடும்பத்தில் நல்ல ஒரு துணை மனைவி இருந்தவங்களை கூட சண்டை பிடிச்சிக்குவாங்க. எட்டு மறைமுக சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள், மறைமில்லாத நோய் நொடிகள், ஆஸ்பத்திரி செலவுகள் வந்துடும். பாக்கியம், நல்ல முன்னோர்கள், நல்ல அப்பா தாத்தா எல்லாம் நல்லா சம்பாதிச்சு சொத்துக்களை பறி போகும், அண்ணன் தம்பிகளை பறி போகும், பித்திருக்களை சொத்துக்களில் பிரச்சனைகள் வந்துடும். தொழில் முற்றிலும் முடங்கி போயிடும். எந்த தொழில் செய்ய முடியாது. தொழில் செஞ்சாலும் உத்தியோகம் செஞ்சாலும் அங்கீகாரம் கிடைக்காது. பலு பூரா தலையில் சுமந்து கொண்டு ஊர் பூரா சுத்தினாலும் எதுவும் பண்ணல, சும்மா தான் உட்காந்துருக்கிறானோவா, பல பிரச்சனைகள் நீ சொல்லவே முடியாது. அப்புறம் செய்து ஏதோ தொழில் செஞ்சால் லாபம் கிடைக்கணும், இல்லை லாபமே இல்லாமல் நம்மளை மைனஸில் தான் கொண்டு போயிடும். இன்னும் மேலும் மேலும் கடனை போட்டு கடனை போட்டு கடனை போட்டு கடைசியில் சொத்து வைக்கிற மாதிரி பண்ணிடும். ஏகப்பட்ட விரயம், எங்கே போனாலும் தொல்லை. சரி உள்ளூரில் பொழைப்பில்லை, வெளியூர் போய் நல்லா பொழைச்சிக்கலாமா? அங்கேயும் பொழைக்க முடியாது. சரி வெளிநாட்டுக்கு போய் பொழைச்சிக்கலாமா? கடன் வாங்கி வெளிநாட்டுக்கு போயிடுவோம். வெளிநாட்டுக்கு போய் அங்கே ஏதோ ஒரு சம்மந்தம் இல்லாத ஏதோ ஒரு ஹோட்டல் தொழிலில் மாட்டிக்கிட்டு அங்கே வேதனைப்பட்டு குழந்தைகளை பிரித்து குடும்பம் பிரிஞ்சு நானா விதமான பாடுகள் நலன் பட்டது போலே பட்டு விடுவான். இதுதான் ஏழரனுடைய உண்மையான சுயரூபம். எல்லாம் பட்டுட்டீங்க, அனுபவிச்சிட்டிங்க, இனி எப்படா முடியும்? அதாவது நிறைய பேர் சுவாமிஜி இடத்துல சொல்லும்போது சொல்லுவாங்க, சுவாமி நான் வந்து இனிமேல் உயிரோடு இருக்கலாமா போகலாமா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருக்கிறேங்க, தினந்தோறும் சத்தி சத்தி பொழைச்சிட்டு இருக்கேன்னு சொன்னவங்க நிறைய பேர் உண்டு. தயவு செஞ்சு அப்படி நீங்கள் நினைக்காதீங்க. எது நடந்தாலும் நன்மைக்குன்னு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒப்பீனியன் உங்கள் மைண்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஏன்னா எது நடந்தாலும் நன்மைக்கு தானே. இப்போ இப்படி ஒரு அனுபவம் இல்லாமல் நீங்கள் போய் ஏதோ ஒரு பெரிய தொழில் பண்ணி எங்கேயாவது ஏமாந்து போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ யோசனை பண்ணி பாருங்கள், உங்கள் லைஃப் என்ன ஆகிடும். ஸோ சின்ன வயசுலேருந்து, அதாவது ஒரு குழந்தையை நடக்க வைக்கிறார் என்றால் அவர் நடக்கும்போது கீழே விழுவுறது, எழுந்திருக்கிறது, பிடிச்சிக்கிறது, மறுபடியும் ஸ்ட்ராங்காக நின்றுக்கிறது, அப்படி அப்படி வந்தால் தானே அது கரெக்டான லைஃபாக இருக்கும். ஆக ஒரு சின்ன செடிகளை நம்ம பார்க்கும்போது இயற்கையில் நமக்கு என்ன ஒரு அதிசயம் தெரிகிறது தெரியுமா? அதாவது பயங்கரமான புயல் காற்றுகள் எல்லாம் வரும், பலமாக வீசும். அந்த கா அந்த ஒரு காற்றுகள் நடுவில் வந்த சின்ன செடி வந்து அப்படி தள்ளாடி இப்படி ஆடி அப்படி தள்ளாடி இது விழுந்தே போயிடும், உடஞ்சே போயிடும்னு நினைக்கும் போது கூட அது அப்படியே அப்படி நின்று ஜெயிச்சு காட்டும் பாரு. அதுதான் உண்மை. ஆக உங்களுக்கு அதுதான் இப்போது வரப்போகிறது. So almost all September to March six months மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் டைம், அதாவது நீங்கள் எதிர்பார்க்கலாம். என்ன எதிர்பார்க்கலாம்? இது என்ன சார் இன்னும் ஏழரை முடியறதுக்கு முன்னாடி ஏதாவது பண்ணால் சிக்கலில் கொண்டு போய் விட்டுறாதா? பயப்பட வேண்டாம், தேடி வரும் வாய்ப்புகளை தேடி வரும் இல்லையா? ஸோ நம்ம என்னென்ன முயற்சிகளை பண்ணியிருப்போம், ஏதாவது வேலைகளை முயற்சி பண்ணியிருப்போம், வேலைகளை தேடி வரும். திருமண முயற்சிகளை பண்ணியிருப்போம், ஏழரை செல்லும் நிறைய பேர் திருமணங்கள் ஆகியிருக்காது. அப்புறம் நிறைய உத்தியோகங்களுக்காக நிறைய முயற்சி பண்ணியிருப்போம், கிடைக்காது. தொழில் பணம் தொழில் பண்ணுறதுக்காக பணம் பல இடங்களில் கேட்டிருப்போம், கடைசி நேரத்தில் கைவிட்டுச்சிருப்பாங்க. ஸோ ஏழரை நாள் தான் எதுவும் பண்ணாதப்பா, நீ சரி வராதுன்னு எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, விட்டுட்டோம். இப்படியே ஏழரை வருஷங்கள் நம்ம இருந்துக்கிட்டே இருக்க முடியுமா? So do something. அப்போது நம்ம நிச்சயமாக என்ன ஆகுது அப்படின்னு நமக்கு ஏழரைலே சொல்லியிருக்காங்க இல்லையா? நீ சும்மா ஏழரைன்னு சொல்லி பயந்துட்டு உட்காந்தா அப்படி எப்படி நடக்கும்? ஏதோ ஒன்று something you have to do from your side அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன ஆகுது? மதி விதியை மதியால் வெல்ல முடியும். மதியால் வெல்ல முடியும்னா என்ன? ஏதோ ஒரு வாய்ப்பினை நம்மளால் தேடி வருவோம். ஸோ அந்த வகையில் நமக்கு வந்து மகர ராசி நம்மளுக்கு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம முதன்மையாக மூணு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? இப்போ உத்திராடம் எடுத்துக்கொண்டால் என்ன நடக்கும்? உத்திராடத்தில் சூரியனோட நட்சத்திரம். சூரியன் நட்சத்திரம்னா சனி பகவான் வீட்டில் உட்காந்துருக்கு. சனி பகவானுக்கு சூரியனுக்கு ஆகவே ஆகாது. அவர் கீர்த்தி கொடுத்தானே அவர் கீர்த்தி கெடுப்பார். ஸோ மகர ராசி நம்மளுக்கு உத்திராடத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு சம்மந்தம் இல்லாத வழக்குகள், பிரச்சனைகளை ஏகப்பட்ட தொல்லை வந்துச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். திருவோண நட்சத்திரம் பெருமாளோட நட்சத்திரம், அவரும் அந்த இடத்துல இருந்துட்டு சந்திரனோட நட்சத்திரம், சந்திரனோட நட்சத்திரம் மனசு பல பல விதம் போகணும். சனி பகவான் அங்கேயும் பகையதான். ஏங்க ரெண்டு பகை நட்சத்திரங்கள் வந்து ராசியில் மகர ராசியில் எதுக்கு வச்சிருக்கார் பகவான்? அதுதான் சூக்ஷ்மம். ஆக இப்போ சந்திரன் அந்த இடத்துல போன திருவோணம் வந்து அப்போ பெருமாள் வந்து இவ்வளோ கஷ்டங்கள் பட்டு அவர் வந்திருக்கு. ஆமாம், திருமா அதாவது பெருமாள் நட்சத்திரம், பெருமாள் ராசி வந்து மகர ராசி, சிவபெருமானுடைய லக்னம் வந்து கும்ப லக்னம். இது எதுக்கு சொல்கிறோம்னா அம்பாள் லக்னம், மிதுன லக்னம். இது எதுக்கு சொல்கிறோம்னா இவங்க எல்லாம் போராடி தான் ஜெயிக்கணும். ஏன்னா எத்தனை அசுரர்களோட போராடணும், எவ்வளோ பெரிய பெரிய அரக்கர்களோட போராடி உலகத்தினை காக்கணும். அதே மாதிரி நாம் வந்து ஏழரைல போராடி போராடி குடும்பத்தினை காக்கணும். ஏகப்பட்ட தொல்லை இருக்கு இல்லையா? ஸோ அதனால இங்கே பகவான் தான் நமக்கு சரணாகதி, வேறு எதுவும் கிடையாது. ஆக நீங்கள் வந்து அடுத்து அப்போ உத்திராடம், திருவோணம், அவிட்டம், செவ்வாய் நட்சத்திரம் வந்துடுது இல்லையா? ஸோ அவிட்டம் என்ன பண்ணும்? செவ்வாயும் பகைங்க. ஏங்க மூணு மூணு நட்சத்திரம் பகை தானுங்களே, நாங்கள் எப்படிங்க பொழைக்கிறது? இப்படி ஏற்கனவே இயற்கையே உங்கள் ராசிக்கே பகையானவங்க இவங்க எல்லாம். அதாவது சூரியன் பகை, சந்திரன் பகை, செவ்வாய் பகை, கடுமையான பகை செவ்வாய் எல்லாம். அப்போ வந்து இப்போ சூரியன் பகைன்னா தந்தையாருக்கு பகை பண்ணுவார், தந்தையார் சொல் பேச்சு கேட்க மாட்டா, தந்தையாருக்கு சொத்துக்கள் மூலமாக பிரச்சனை பண்ணுவா. நல்ல அன்பாக இருந்த குடும்பத்தில் பெரியவங்களும் அரவணைச்சிட்டு இருந்தவங்க சகோதர வழியை சகோதரன் வழியை பிரச்சனைகளை தோன்றும். ஏழரைல முடிஞ்சு போயிடுச்சு. அடுத்து வந்து திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பமே ஒன்று ரெண்டாகி போயிடும், ரெண்டு மூணாகி போயிடும். இப்படி குடும்பங்களை பிரிச்சுடுவார்.
அவர் ஆள்லையும் பிரிச்சிருவார். அடுத்து அவிட்டத்தில் உள்ளவன் சொல்லவே தேவையில்லை. அவிட்டத்தில் சொல்லுவோம் இன்னும் கொடுமையான மோசம், இன்னும் கொஞ்சம் ஒரு லெவல் தாண்டி சிலர் உயிரிழப்பே நடந்திருக்கலாம், அந்தளவுக்கு பாதிப்பு கொடுப்பாரு. இப்படி பல பிரச்சனைகள் கடந்து வந்தால் எங்களுக்கு மீண்டும் ஒரு சோதனை வருமானா தயவு செஞ்சு ஃபீலே பண்ண தேவையில்லை. இதெல்லாம் நீங்கள் பட்டதுனால அடுத்தடுத்த கட்டங்களில் மனிதர்களை யாரும் உண்மையான முகம் எது, பொய்யான முகம் எது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முன்னுக்கு போகிறதுக்கு உண்டாக்கின ஒரு நல்ல வழி உங்களுக்கு பிறக்குது. ஸோ நத்திங் பட் எக்ஸ்பீரியன்ஸ் யாரால் கொடுக்க முடியாது. கிரகங்களை வந்து நீங்கள் அனுபவிச்சாதான் புரிந்து கொள்ள முடியும். கர்மான்றது கூட நீங்கள் அனுபவிச்சாதான் புரிந்து கொள்ள முடியும். ஸோ அதில் வந்து ஒரு டைரெக்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் பகவான் இதெல்லாம் பண்ணுறது. அதுக்கு தான் ஏழரை என்பதை உண்மையாக சொல்லணும். ஏன்னா சனி பகவானுக்கு நம்ம மேலே கோபமா கிடையவே கிடையாது. ஆனால் கர்மவினை அடிப்படையில் வரும்போது உலகத்தில் மனிதர்களை நீங்கள் சந்திக்கிறதுக்காக ஒவ்வொரு சின்ன சின்ன ஜீவன்களை நீங்கள் பார்க்கும்போது அது போராடுறதை ஜெயித்து கொண்டே இருக்கிறதுன்றது அந்த ஒரு மோட்டிவேட்டடு அவுட்லுக்காக வந்து பகவானை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இது. ஆக தசாபுக்திகள் நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட சூப்பராக, அதாவது இப்போ நீங்கள் உத்திராடத்தில் பிறந்தோம் சூரிய திசையில் இருப்பான், அடுத்து சூரிய திசையில் சந்திர தசை சின்ன வயசுல போயிடும், செவ்வாய் தசை நன்மை செய்யாது, ராகு நன்மை செய்ய ஆரம்பிச்சிடும். ராகு உங்களுக்கு மூணு ஆறு பதினொன்று இருந்தாலும் அல்லது சுபக்கிரக பார்வையில் சுபக்கிரக கோட்டனில் இருந்தாலும் அல்லது சுபக்கிரகங்களோட வீட்டில் இருந்தாலும் நிச்சயமாக சுபத்துவம் பெற்ற ராகு வந்து பயங்கரமான யோகம் தருவான், அதில் மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் ராகுக்கு அப்புறம் குரு பயங்கரமான நன்மை செய்வார், அதில் டவுட் கிடை கிடையவே கிடையாது. ஏன்னா குரு உங்களுக்கு நீச்சம் பெறக்கூடிய ராசி. அதே நேரத்தில் மூணே அவர் வந்து நமக்கு இது வர்றாரு இல்லையா? ஸோ அது ஒரு மிகப்பெரிய லாபம். மூணு பதினொன்று குறைவனா வர்றதுனால மிகப்பெரிய ஒரு நன்மை தரக்கூடியதாக அமைந்து விடுதுன்றதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்து நம்ம வந்து இந்த திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன பண்ணும், சந்திர பகவான். சந்திர பகவான் போது கரெக்டாக உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு வராரு. ஸோ கூட்டு தொழில், கூட்டு பார்ட்னர்ஸு, கணவன் மனைவி ஒற்றுமை, இந்த மாதிரி விஷயத்தில் வந்து பயங்கரமான பிரச்சனைகளை, சொந்த பந்தத்துக்குள்ளே ஏகப்பட்ட குழப்பங்கள் அதெல்லாம் உருவாக்கும். அந்த ஒரு இதில் பிரச்சனைகள். செவ்வாய் என்னும் போது நமக்கு டைரெக்டாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னாவே உங்களுக்கு ராசிக்கு வந்து நாலு ஒம்பது குடையவனாக வருகிறாரு, நாலு பத்து குடைய, அதாவது நாலு ஒம்பது குடையவனாக வருகிறார். ஸோ அவர் ஒரு யோகம் தரக்கூடியவராக வராரு. அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன், இதெல்லாம் கூட உங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடியதாக பத்தும் தர தரக்கூடியவராக வருகிறார் பத்தாம் வீட்டுக்கு. ஆக இது ஒரு யோகம்னு சொன்னால் நமக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பாக வருகிறது. ஆக எதிர்வரும் ஆறு மாதங்கள், அடுத்த ஆறு மாதங்கள் மகர ராசி அன்பர்களுக்கு பயங்கரமான ஒரு நன்மைகளை தரக்கூடிய காலமாக எடுத்துக்கலாம். ஏன்னா சனி பகவான் வந்து நமக்கு ஏராளமான தொந்தரவுகளை கொடுத்து கடைசியில் செல்லும் போது பாதசீனியாக அவர் செல்றாரு. பாதசீனியாக செல்லும் போது ஏதோ ஒன்று கொடுத்துட்டு தான் போவார். இப்போ நீங்கள் ஆச்சரியப்படுங்க, இப்போ சனி பகவானோட தத்துவத்தினே நீங்கள் பார்க்கும்போது அதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ உலகத்தில் வந்து ஒரு ரொம்ப எதிரியாக இருந்த தாய் தந்தையே கூட இருக்கலாம். ஒரு மகனுக்கு வந்து கடைசியில் அவர் ம மரண தருவாயில் இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, அவங்க இருக்கிற சொத்துக்கள் ஏதோ ஒன்று எழுதி கொடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒன்று அவங்கள கொடுக்காம போகிறதில்லை. அதே மாதிரி தான் சனி பகவான் வந்து உங்களுக்கு கொடுக்காம போக மாட்டார். என்ன கொடுக்காம போவார் சார், அட்லீஸ்ட் ஒரு சந்தோஷம் கொடுத்தா கூட போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சி கல்யாணம் பண்ண வச்சுருவார். புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு இல்லை நீண்ட வருஷங்களை மருத்துவ செலவு எடுத்து அஞ்சாறு வருஷமாக ஏகப்பட்ட ரெண்டு மூணு லட்சம் செலவு பண்ணியிருக்கோம் சாமி, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிற குழந்தை பாக்கியத்துக்கு. ஸோ டெஃபினட்டாக வந்து குழந்தை பெறக்கூடிய வாய்ப்பினை கொடுப்பாரு. ஒரு புதிய உறவுக்கு கணக்கு வைப்பார். இல்லை எதுவும் பண்ண முடியல, எப்போ நீண்ட வருஷங்களை கேஸ் போட்டு விட்டுட்டோம், அது இப்போ வந்து திடீர்னு ஜட்ஜ்மெண்ட் ஆகி டிகிரி ஆகிடும், ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு அந்த இடம் வரும். இல்லை பழைய இடம் வைக்க முடியல, அண்ணன் தம்பி சண்டை சச்சரவுகளை எல்லாம் கூட்டம் சேர்ந்து வைக்கலாம்னு முடிவு பண்ணி பங்கு பிரிச்சுக்குவாங்க, லாபம் வந்துடும், பணம் வந்துடும், அதை வச்சு ஒரு வீடு வாங்குவேன். இந்த மாதிரி நான் என்னென்ன சொல்லியிருக்கிறேன், என்னென்ன இழப்பன்னு சொல்லியிருக்கிறேனோ அதெல்லாம் வளமை சேர்க்கும் வகத்தில் விதத்தில் வந்து உங்களுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு செப்டம்பர்லேருந்து மார்ச்சுக்கு இருக்கின்ற ஆறு மாதம் என்பது நிச்சயமாக ஒரு நன்மை செய்யக்கூடியதாக அமைந்துவிடும். ஏழரை முடிஞ்சு போயிட்டுன்றது கிடையாது. ஆல்மோஸ்ட் ஆல் நீங்கள் நல்ல ரிசல்ட்ஸ் இப்போ, ஏன்னா பாதசனி வந்துச்சுன்னா பெரும்பாலும் என்னென்னா ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் எந்த ஏஜ் குரூப்பில் இருந்தாலும் கூட அதுக்கு உண்டாகின பாதிப்புகள். அதே மாதிரி படிப்புகள் எடுத்துக்கொண்டாலும் கூட, அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று நான் சொல்லிவிடுறேன். ஜென்ரலாக வந்து குரு பார்வையில் நீங்கள் வந்துட்டீங்க, குரு பார்வையில் வந்தது மே மாதத்துலேருந்தே உங்களுக்கு நல்லா இருக்குதுன்னு தான் சொல்லலாம், நல்ல இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா குரு பார்வையில் எப்போ வந்துட்டீங்களோ எல்லா தடு தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். குரு வந்து கோடி நன்மை செய்வார் அல்லவா, அதனால தான் ஒரு நன்மை ரெண்டு நன்மைன்னு இல்லை, யாரால தான் நடக்கும். ஆல்மோஸ்ட் ஆல் நீங்கள் வந்து அடுத்து சனி பயிற்சி மாறி அடுத்து மே வரை கூட குரு பார்வையில் நீங்கள் இருக்கிறதுனால தான் ஏழரை என்பது கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பதுன்றது உறுதியாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதனால தான் ஒரு அதிருஷ்டமான வாய்ப்புகளை உங்களை கதவு தட்டும் என்பது உறுதியான உண்மையாகிறது. ஆக மகர ராசியில் பிறந்த மூணு நட்சத்திரருக்கு பயங்கரமான அதிருஷ்ட வாய்ப்புகள் என்பது இனி செப்டம்பர்லேருந்து தொடங்கும். நிறைய பேர் வந்து சனி பகவான் வந்து அக்டோபர் அதாவது வக்கரத்தில் இருக்கிறார் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். சனி பகவான் வக்கரத்தில் இருந்தாலும் நீங்கள் ஏழரை ஏற்கனவே ஏழரையில் பாதிப்பில் இருக்கிறீங்க, அதனால அது பாசிட்டிவாக தான் மாறுமே ஒழிய நெகட்டிவாக மாறாது. ஸோ அதை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ எதையாக இருந்தாலும் மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்த ஆறு மாதம் ஒரு வசந்த காலம் என்று நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த வசந்த காலம் உறுதிப்படுத்தும் வகையில், வளமை சேர்க்கும் வகையில் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான ராஜயோக காலமாக அமைந்துவிடும். இனி ஏழரை முடிஞ்சு விட்டது, இது எந்த விதமான பாதிப்பு இல்லை. தொடர்ந்து தொட்டது பூரா உங்களுக்கு வந்து துளிர் விடும் என்றதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆக மகத்தான வெற்றி பெற்று சந்தோஷமாக இருப்பீர்கள். சர்வேஜனா சுக்கினோ பவந்து.